முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ள சீனா இலங்கை. இந்தியாவில் அதிகரிக்கும் கோவிட் தொற்று, 6 இறப்புகள் பதிவு. இரவில் நடந்த சோதனை, விமான நிலையத்தில் அதிரடியாக கைதான இளைஞர். புதிய வாகனங்களை வாங்குவோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவித்தல். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுவிப்புக்கு தடையாகியுள்ள aruchsuna. வடக்கில் திடீரென தோன்றிய அரசியல் அணிகள், சுமந்திரன் ஆதங்கம். ஜனாதிபதி பொது மன்னிப்பு விவகாரம், சர்ச்சையை கிளப்பிய சஜித் தரப்பால் ஆரம்பமாகும் விசாரணை. உள்ளூராட்சி மன்ற பிரதானிகள் தெரிவு குறித்து சஜித் தரப்பெடுத்துள்ள முடிவு. தொடருந்து திணைக்களத்தின் புதிய திட்டம், வெளியானது அறிவிப்பு. வெளிநாடொன்றை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பிள்ளைகள் முன்னிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தந்தை, மனைவி மீதும் தாக்குதல். மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவு, ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டு. பொருளாதார மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பு வலுப்படுத்தும் வகையில் சீனாவும் இலங்கையும் 2 முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. கொழும்பில் இடம்பெற்ற சீன இலங்கை கூட்டு வர்த்தக மற்றும் பொருளாதார ஆணையகத்தின் 8வது கூட்டத்தின் போது இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. வர்த்தக பணிக்குழு ஒன்றை நிறுவுதல் மற்றும் தொழில்முறை மற்றும் விநியோக சங்கிலி ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் என்பன தொடர்பிலேயே இந்த ஒப்பந்தங்கள் அமைந்துள்ளன. சீன வர்த்தக அமைச்சர் வாங் வெண்டாவோ மற்றும் இலங்கையின் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோர் கூட்டத்துக்கு தலைமை தாங்கினர். இந்த கூட்டத்தில் சீனாவின் பட்டுப்பாதை முன்முயற்சி, ஒத்துழைப்பை மேம்படுத்துதல், வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரித்தல் உட்பட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. கோவிட் தொற்று தொடர்பான இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் புதிய தரவுகளை வெளியிட்டுள்ளது. இதன்படி கடந்த 24 மணி நேரத்தில் 378 புதிய தொற்றுக்கள் பதிவாகியுள்ளன. இதனை அடுத்து கோவிட் தொற்றுக்கு ஆளானவர்களின் எண்ணிக்கை 6133 உயர்ந்துள்ளது. அதே காலகட்டத்தில் குறைந்தது 6 இறப்புகள் பதிவாகியுள்ளன. 3 பேர் கேரளாவிலும், 2 பேர் கர்நாடகாவிலும், ஒருவர் தமிழ்நாட்டிலும் கோவிட்டினால் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்களில் பெரும்பாலானோர் வயதானவர்கள் மற்றும் நீரிழிவு மற்றும் சுவாச நோய்கள் போன்ற உடல்நலக் குறைபாடுகளை கொண்டிருந்தவர்களாவர். இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞர் சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 7600 வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் எலபடகம பகுதியை சேர்ந்த 20 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் தடுப்பு போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் விமான நிலைய பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்படி நேற்றிரவு நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
நாட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை கொள்வனவு செய்ய உள்ளோருக்கு இலங்கை சுங்கத்துறை அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு முன் பொதுமக்கள் அவற்றின் சட்டப்பூர்வ தன்மையை சரிபார்க்க அனுமதிக்கும் ஒரு இணையதள வசதி குறித்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் சட்டவிரோதமான வழிகளில் நாட்டுக்கு கொண்டு வரப்படும் வாகனங்களை வாங்குபவர்கள் அறியாமலேயே வாங்குவதை தடுக்க இந்த நடவடிக்கை உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன சரிபார்ப்பு சேவை அதிகாரப்பூர்வ சுங்க வலைதளம் வழியாக கிடைக்கிறது. எனவே service.customs என்ற அமைப்பை பயன்படுத்த பயனர்கள் வாகனத்தின் சேசிஸ் எண்ணையும் அவர்களின் கையடக்க தொலைபேசி எண்ணையும் உள்ளிட வேண்டும். வழங்கப்பட்ட எண்ணுக்கு ஒரு முறை கடவுச்சொல் அனுப்பப்படும். இதன் மூலம் வாகனம் சுங்கத்துறையால் சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்டுள்ளதா அல்லது சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டதா என்பது குறித்த தகவல்களை அணுக முடியும். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் முறையற்ற கருத்துக்கள் வடக்கு காணி விடுவிப்பு மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிப்பு ஆகியவற்றுக்கு தடையாக அமையலாம் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தனியார் பத்திரிகை ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அண்மையில் விடுக்கப்பட்ட 323 துறைமுக கொள்கலன்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்ததாக உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று சபையின் சிறப்புரிமையில் இருந்து கொண்டு அர்ஜுனா தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்திக்குரியன. அர்ஜுனா ராமநாதனின் கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் வடக்கிற்கும் தெற்கிற்கும் இடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். இது அரசியல் அமைப்புக்கு முற்றிலும் விரோதமானது. அர்ஜுனாவின் கருத்துக்களை அரசாங்கம் அலட்சியப்படுத்துகிறது. ஆனால் இது இனங்களுக்கு இடையில் சந்தேகத்தையும் முரண்பாடுகளையும் ஏற்படுத்தும். 323 கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தமிழ் டயஸ்போராக்களிடமிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் உண்மைத்தன்மை என்னவென்பதை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விரும்பிய அனைத்தையும் குறிப்பிட முடியாது. அர்ஜுனா குறிப்பிட்டுள்ள விடயங்கள் முன்னாள் போராளிகளுக்கும் உத்வேகம் அளிக்கும் வகையில் அமையும். நகத்தால் கிள்ளியறிய வேண்டியதை கோடாரியால் வெட்டி வீழ்த்தும் நிலையை அரசாங்கம் உருவாக்கக்கூடாது என எச்சரிக்கை விடுத்துள்ளார். எந்த கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கின்றனவோ அந்த கட்சிக்கு ஆதரவளிப்போம் என்று கூறியவர்கள் திடீரென கட்சி என்ற சொற்பதத்தை தவிர்த்து அணி என்று சொல்லத் தொடங்கினார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் சாடியுள்ளார். தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு யாழ்ப்பாணம் நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், ஏனைய கட்சிகளைப் போல் ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்திவிட்டு அந்த விடயம் வெளியில் தெரிய வந்தவுடன் காலவரையறையின்றி பிற்போட்டு விட்டோம் என்று சொல்வதும் அந்த கட்சியிலிருந்து இன்னொருவர் அப்படி ஒரு கூட்டம் நடக்கவே இல்லை, ஊடகங்கள் பொய் சொல்கின்றன என பொய்களை சொல்லும் வழக்கம் எங்களுடைய கட்சியில் இல்லை. ஆகவே கட்சியின் நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்திய கட்சியின் தலைவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். சமஷ்டி அடிப்படையில் மக்களுக்கு ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதே இலங்கை தமிழரசு கட்சியாகும். தமிழ் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சியாகும். அதற்காக நாங்கள் ஏனைய கட்சிகளை புறக்கணிக்கவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுற்ற கையோடு இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மக்களுடைய ஆணையை ஏற்றுக்கொள்கின்றோம் என்பதை குறிப்பிட்டிருந்தோம். மக்கள் தவறிழைத்தார்கள் என எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் கூறவில்லை.
ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என 1956ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை இந்த நாட்டின் அரசுகள் கண்டுகொள்ளவில்லை. மக்கள் தீர்ப்பை அரசு ஏற்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். தற்போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்களின் ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் என ஏனைய கட்சிகளுக்கு கூறுகின்றோம் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பு அளித்தவர்களின் பட்டியலில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக எழுப்பப்பட்ட கருத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், அரசியல் அமைப்பின் 34வது பிரிவின்படி கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கைதிகளின் பட்டியல் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படும். இந்த பட்டியல் நீதி அமைச்சினால் பரிசீலிக்கப்பட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்படுகிறது. அதன்படி ஜனாதிபதியின் அனுமதியுடன் குறித்த கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். இத்தகைய நியமனங்கள் பின்பற்றப்படுகின்ற நிலையில் தற்போது குறித்த ஒரு நபரின் பெயர் குறிப்பிடப்பட்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் சம்பந்தமாக நாம் உள்ளக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம் என்றார். அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் HA 69/2018 இலக்க வழக்கில் 2025-5/2 தேதியன்று தண்டனை சட்டக்கோவை 386 பிரிவின் பிரகாரம் அதுல சேனாரத்ன என்பவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நபருக்கு 2025-5/12 தேதி வெசாக் தினத்தன்று ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் 2025-5/2 தேதி சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நபருக்கு 2025-5/12 தேதி அன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொது மன்னிப்பு வழங்கியுள்ளமை பாரதூரமான விடயமாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி தரப்பு நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தது. இது தொடர்பில் நீதி அமைச்சரிடம் வினவிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதானிகள் தெரிவின் போது ரகசிய வாக்கெடுப்பு நடைமுறைக்கு இணங்க வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய உறுப்பினர்களுக்கு இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. நகரபிதா, தவிசாளர் போன்ற பதவி தெரிவுகளின் போது பகிரங்கமாக கை உயர்த்தி மேற்கொள்ளப்படும் வாக்களிப்பு முறையை கோருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி ரகசிய வாக்கெடுப்பு மூலம் இந்த தெரிவுகளை மேற்கொள்ள முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பகிரங்கமான முறையில் கை உயர்த்தி இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்க வேண்டும் என கட்சி உறுப்பினர்களுக்கு எழுத்து மூலம் கட்சி தலைமையகம் அறிவித்துள்ளது. எந்த ஒரு கட்சியினாலும் பெரும்பான்மை பலத்தை நிரூபிக்க முடியாத உள்ளூராட்சி மன்றங்களில் இவ்வாறு வாக்கெடுப்பு மூலம் பிரதானிகள் தெரிவு செய்யப்பட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சியினால் பரிந்துரை செய்யப்படும் நபர்களுக்கு ஆதரவளிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. தொடருந்து பயணத்தின் போது மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு உதவி வழங்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளி பயணிகள் தொடருந்துகளில் ஏறும் போதும் இறங்கும் போதும் தொடருந்து திணைக்கள ஊழியர்கள் உதவுவார்கள். குறித்த உதவியை பெற பயணிகள் 1971 என்ற அவசர இலக்கத்துக்கு அழைத்து முன்கூட்டிய திணைக்கள அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். இதன்படி புதிய உதவி திட்டம் ஜூன் 15ஆம் தேதி முதல் உத்தியோகபூர்வமாக செயற்படுத்தப்படும். கொலம்பிய தலைநகர் பொகோட்டாவில் 6.3 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இதனை அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பொகோட்டாவிலிருந்து கிழக்கே சுமார் 170 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மத்திய கொலம்பியாவின் பராடெபுவனா நகருக்கு அருகில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. அதன் மையப்பகுதி குறித்த பிரதேசத்தில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலநடுக்கத்தின் காரணமாக கட்டிடங்கள் குலுங்கி சைரன்கள் ஒலித்ததால் மக்கள் பாதுகாப்பாக வீதிகளுக்கு இறங்கியுள்ளனர்.
களுத்துறை பிரதேச சபையின் மின்சார ஊழியரை அவர்களது பிள்ளைகளின் முன்னிலையில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாள்கள் மற்றும் தடிகளுடன் வந்த ஆயுதமேந்திய குழு ஒன்று வீட்டுக்குள் புகுந்து அவரை கொலை செய்த பின்னர் அவரது மனைவியை தாக்கி காயப்படுத்திவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை பனாம்பிட்டிய வத்தக்குட பகுதியை சேர்ந்த 43 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான சுகத் பிரசன்ன என்பவரே கொலை செய்யப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் நேற்று அதிகாலை 2 மணியளவில் வீட்டுக்குள் நுழைந்த ஆயுத குழுவே இந்த கொலையை செய்ததாக தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை நடந்த நேரத்தில் 16 வயது மகளும் 5 வயது மகனும் வீட்டில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டில் இருந்த நாயும் காணவில்லை என்று குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர். கொலையாளிகள் முச்சக்கர வண்டியில் வந்ததாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு துறைக்கு கிடைக்கும் முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை விரிவுபடுத்தும் நோக்கில் மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி எதிர்காலத்தில் குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை ஒவ்வொரு மாகாண மக்களும் மாகாண மட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள குற்றப்புலனாய்வு பிரிவுகளுக்கு வழங்க முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு துறையின் விசாரணைகளை மேலும் திறம்பட செய்வதும் அந்த துறைக்கு வரும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை குறைப்பதும் மாகாண மட்டத்தில் தொடர்புடைய விசாரணைகளை தொடங்குவதும் இந்த விசாரணை பிரிவுகளை நிறுவுவதன் முக்கிய நோக்கமாகும் என்று அவர் கூறியுள்ளார்.